நெருப்பில்லாமல் புகையாது என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையில இப்பொழுது இலங்கையில் அதிகமாக பேசப்படுகின்ற விஷயம் Kekelbathra Bathme. குறிப்பா இன்றைய தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துல Kekelbathra பத்மேயுடனான அந்த வழக்கு விசாரணை இடம்பெற்றது. தொடர்ச்சியாக இந்த வழக்கோடு சம்பந்தப்பட்ட பலர் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். இன்றைய தினம் பாத்தீங்கன்னா இந்த நீதிமன்றத்தில விசாரணையின் பொழுது கிட்டத்தட்ட Kekelbathra பத்மேயோடு சம்பந்தப்பட்ட ஐந்து நடிகைகள் காணப்படுகின்றார்கள். அவர்கள் குறித்தான விசாரணைகளை இப்பொழுது போலீசார் முடுக்கி விட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பாத்தீங்கன்னா எனக்கும் Kekelbathra பத்மேவுக்கும் எந்த விதமான தொடர்புமே கிடையாது என்பதாக தானாக முன் வந்து ஒரு ஆடு வந்து கழுத்தை கொடுத்தது. அந்த ஆடு யாரும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிருமிகள் விற்கிறேன், அதற்கு அழகு சாதன பொருட்கள் விற்கிறேன், டெப்லெட் விற்கிறேன் என்பதாக வந்து பியூமி ஹன்சமாலி அதிகமாக பேசப்பட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவருடைய காரை எட்டு கோடி ரூபாய்க்கு வாங்கி மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளானார். நிறைய சொத்துக்களை வந்து சேர்த்திருந்தாரு. அந்த விசாரணைகள் தனியா புறமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே பியூமி ஹன்சமாலி தான் முதலாவதாக வந்து எனக்கும் Kekelbathra பத்மேவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதாக வந்து சிஐடியில போய் வந்து வாக்குமூலம் வந்து வழங்கியிருந்தாரு. சரி, வழங்கியிருந்தாங்க. சரி, அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இன்னும் இரண்டு நடிகைகளும் சென்று எனக்கும் Kekelbathra பத்மேவுக்கும் எந்த விதமான சம்பந்தமே கிடையாது, நான் வந்து துபாய்க்கு போயிருந்தேன், அந்த சந்தர்ப்பத்துல அவருடைய குடும்பத்தோடு சந்தித்திருந்தேன், அப்பதான் வந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டேன் என்பதாக வந்து கூறினார்கள். அது ஒன்று ஸ்ரீமாலி என்று சொல்லப்படக்கூடிய இலங்கையுடைய புகழ்பெற்ற நடிகை, இன்னொன்று ஹேஷானி. இவர்கள் இருவரும் பியூமி ஹன்சமாலியோடு சேர்த்து மூன்று பேர் வந்து தானாக முன் வந்து எனக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது என்பதாக வந்து அறிவித்திருக்கிறார்கள். ஆனாலும் பாத்தீங்களா இருந்தா இந்த விடயம் சொன்ன உடனேயே போலீசார் விழித்துக் கொண்டு இந்த இலங்கையினுடைய நடிகைகளுக்கும் Kekelbathra பத்மேவுக்கும் ஏதாவது கொடுக்கல் வாங்கல்கள், பாலியல் சம்பந்தமான தொடர்புகள் என்று சொன்னா போதைப் பொருள் கொடுக்கல் வாங்கல்கள், சட்டவிரோதமான பண பரிமாற்றங்கள் ஏதாவது இருக்கும் இருக்குமா என்பதாக வந்து இப்பொழுது இன்றைய தினமும் விசாரணைகளை வந்து ஆரம்பிக்குமாறு அது குறித்தான விடயங்களை வந்து நவம்பர் மாதம் ஏழாம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இதுதான் இன்றைய தினம் அதிகமாக பேசப்படுகின்ற விடயமாக இலங்கையில் வந்து மாறியிருக்கின்றது. அதே நேரத்துல இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா இருந்தா, குறிப்பாக இஷாரா செவ்வந்தி வந்து அந்த சட்டத்தரணி போன்று வேடம் போட்டு ஆடை அணிந்து அதுக்கான ஐடி கார்டெல்லாம் போட்டு அதுக்கான கோட் நம்பர் எடுத்துக்கொண்டு உள்ளே நுழையிறதுக்கு அது இல்லாமல் சட்ட புத்தகத்தை கொடுத்தது வரைக்கும் உதவி செய்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும் ஒரு சட்டத்தரணி. அவங்க யாரு சொல்லி பாத்தீங்கன்னா இருந்தா தாரகா குமாரி அபேரத்ன என்று சொல்லப்படக்கூடிய நீர்கொழும்பை சேர்ந்த அந்த சட்டத்தரணி தான் இவ்வளவு வேலைகளையும் வந்து இஷாரா செவ்வந்திக்கு வந்து செய்திருக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா அவங்க ஒரு புகழ்பெற்ற ஒரு சட்டத்தரணி, ஒரு அனுபவமான ஒரு சட்டத்தரணி. குறிப்பா அவங்க செய்து கொடுத்தது வந்து குறிப்பாக அந்த பெண் சட்டத்தரணிகள் எப்படி உடுத்த வேண்டும் அப்படின்ற வகையில வந்து வந்து பயிற்சி கொடுத்திருக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த ஐடென்டி கார்டு கழுத்துல போட்டு போவாங்க இல்லையா, அந்த ஆளை வந்து அடையாளப்படுத்துறதுக்கு. அதை வந்து இசாரா செவந்தியினுடைய புகைப்படத்தை எடுத்து அதே மாதிரி ஒரு ஐடி கார்டுல ஒட்டி அதுல அந்த கோட் நம்பர் இருக்கும். இந்த கோட் நம்பர் முதற்கொண்டு சட்ட புத்தகத்துல கைத்துப்பாக்கியை ஒளித்து வைத்து கொண்டு போறதுக்கு உட்பட பல விடயங்களை இந்த தாரகா என்று சொல்லப்படக்கூடிய பெண் சட்டத்தரணி தான் வந்து பெற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. எனவே அவங்களும் இப்போது வந்து கைது செய்யப்பட்டு இப்போது அதிகமான தீவிரமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. எனவே நாளொரு வனமும் பொழுதொரு மேனியுமாக இந்த Kekelbathra Bathme அதுல வந்து குறிப்பா பாத்தீங்கன்னா இருந்தா கணேமுல்ல சஞ்சீவனுடைய அந்த கேஸ் வந்து சூடு பிடித்திருக்கிறது. இது குறித்தான விடயங்களை தான் நாடு பூராகவும் உலகம் பூராகவும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில இன்றைய தினம் மிக முக்கியமான விஷயமாக ஐந்து நடிகைகள் இந்த விசாரணையோடு சம்பந்தப்பட்டவர்களாக இப்பொழுது மாறியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதிரான விசாரணைகள் இன்றைய தினம் வந்து ஆரம்பிக்குமாறு உடனடியாக வந்து கொழும்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இதுதான் மிக முக்கியமான விஷயம். இதுதான் உங்களோடு வந்து பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இன்றைய தினம் அதிரடியாக இரண்டு மிக முக்கியமான கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அரசியல் ரீதியான கைது ஒன்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருடைய கைது. அதே நேரத்தில் கோரளைப்பற்று பிரதேச சபையுடைய தவிசாளரும் இன்றைய தினம் வந்து ஐந்து லட்சம் ரூபாய் வந்து லஞ்சம் வாங்க அந்த முற்பட்ட சந்தர்ப்பத்தில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இதுதான் இலங்கையில் மிக முக்கியமான விஷயங்கள். போதைப் பொருளுக்கு எதிரான லஞ்ச ஒழிப்பு சம்பந்தமான இரண்டு விடயங்கள்ல இந்த அரசாங்கம் மும்முரமாக செயற்பட்டு வருகின்றது. எனவே அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா இந்த செயற்பாடுகள் அதிகமாக முடுக்கிவிடப்பட்டுள்ளன. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நூற்று ஐம்பத்தி ஒன்பது கோடிக்கும் அதிகமான இலங்கையில இந்த சீனியில ஊழல் இடம்பெற்றதாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அதிகமாக இலங்கையில வந்து பேசப்பட்டது கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி இருக்கும் பொழுது. அந்த விடயம் சம்பந்தமாக நீதிமன்றத்துல வந்து ஆஹ் அது குறித்தான விடயங்களை வந்து தெளிவுபடுத்துமாறு இன்றைய தினம் வந்து ஜனாதிபதிக்கு நீதவான் நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அது குறித்தான விடயங்களும் அதிகமாக பேசப்படுகின்றது. அது விடயத்தை நான் புறம்பா ஒரு காணொலியில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைய தினம் இந்த விடயம் தான் மிக முக்கியமான விடயமாக அமைப்பட்டிருக்கின்றது இலங்கையில. நன்றி, வணக்கம். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இன்னும் மேம்பட்ட பல செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். நன்றி.